நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு. ஸ்காட்லாந்து நாட்டு புனித மார்கரெட், புனித கெட்ரூட் கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என்று மலைப்பொழிவின் போது இயேசு திருவாய் மலர்ந்து கற்பித்தது போல இன்றைய நற்செய்தி வாசகமும் அமைந்திருக்கிறது. துன்பமே இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை இயேசு தம் சீடர்களுக்கு வாக்களிக்கவில்லை. மாறாக தம்மை பின்பற்றுவோருக்கு துன்பம் மட்டுமே உண்டு என்று போதிக்கிறார். ஆனால் அவற்றை கடந்து செல்வதற்கு தேவையான மன உறுதி, ஆறுதல், திடத்தை நான் கொடுப்பேன் என்கிறார். ஆகவே நல்ல செயல்களை தொடர்ந்து செய்து வருவோம். கடவுள் நம்மை உறுதியாக தாங்கி பிடிப்பார் என்று நம்புவோம்.